வணக்கம் மக்களே, நம்ம அன்றாட அரசு நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2 நாட்களாக தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திருநெல்வேலியில் முகாம். இன்று இரண்டாவது நாள் முதலமைச்சர் இங்க வந்து முகாமிட்டிருக்கார். அதாவது திருநெல்வேலியில முகாமிட்டிருக்கார். காரணம், நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணலாம் நீங்க நினைச்சிருக்கலாம். நலத்திட்ட உதவிகளை பண்ணிக்கிட்டு உள்ள இருக்கிற உட்கட்சி பூசல், அப்புறம் இங்க இருக்கிற ஒரு பெரிய தலை அடுத்த போட்டியில தோப்பாரா ஜெயிப்பாராங்கிற ஒரு டவுட் வந்ததுனால உள்கட்சியினரே நம்ம ஆளை காலை இழுத்து விட்டு தோக்க வச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு நிலைமை தலைமை இடத்துக்கு போனனால தலைமை 2 நாளா திருநெல்வேலியில வந்து கட்சிக்காரர்களை சந்தித்து பிரச்சனை களை எடுத்து, எப்பா நம்ம தான் ஜெயிக்கணும், அதுக்கான வேலைகளை பாருங்க அப்படின்னு சமாதானம் படுத்துறதுக்காக 2 நாட்கள் திருநெல்வேலியில் முகாமிட்டு இருப்பதற்காக இருக்காதாக ஒரு கேள்வி. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மக்களே, நம்ம சேனல்ல நீங்க இப்பதான் புதுசா ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரசியல் சார்ந்த அந்த தினசரி நிகழ்வுகளை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று வந்து திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டிக்கு வந்தாப்ல. வந்து அங்க வந்து பண்டைய அந்த தமிழர்களோட நாகரிகத்தை போற்றும் போர்ணை அந்த அருங்காட்சியகத்தை திறந்து வச்சிருக்காப்ல. திறந்து வச்சு அங்க உள்ள நிர்வாகிகள், அங்க உள்ள தங்களுடைய கட்சிக்காரர்களை எல்லாரையுமே சந்திச்சு இருக்காப்ல. ஒட்டு மொத்தமா அமைச்சரவை, தமிழக அமைச்சரவை மொத்தமாவே இங்கதான் டேரா போட்டு இருக்குது. அதாவது திருநெல்வேலியில் தான் புல் அரசாங்கம் 2 நாளாக இயங்கி கொண்டு இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக இன்னைக்கு முதல் நாள் பயணத்தை முடிச்சுட்டு இன்னைக்கு திருநெல்வேலி அரசு மருத்துவமனை கல்லூரியில 10 மணி அளவில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு நலத்திட்ட உதவிகளை செய்யறாப்புல, அரசு நிகழ்வாக மக்கள்கிட்ட பேசுறாப்புல. அதோட பாளையங்கோட்டையில காயிதே மில்லத் அந்த ஒரு நூலகமும் திறந்து வைக்காப்புல. 32 முடிவுற்ற திட்டங்களையும் திறந்து வைக்காப்புல. அதே மாதிரி 55 புதிய பஸ்கள், புதிய வழித்தடங்கள் அதெல்லாம் திறந்து வைக்காப்புல. அப்புறம் வேலை வாய்ப்பு முகம் அதையும் திறந்து வைக்காப்புல அப்படின்ட்டு பல திட்டங்களை திறந்து வைக்க தான் செய்யறாப்புல. அப்புறம் சாயந்தரம் இந்த அரசு விழாக்களை முடிஞ்சிட்டு அவர் வந்த வேலையை முடிச்சுட்டு கட்சிக்காரர்கள் பஞ்சாயத்துல முடிச்சுட்டு சாயந்தரம் வந்து தூத்துக்குடி விமான நிலையத்தில இருந்து மீண்டும் சென்னைக்கு புறப்பட்டு செல்கிறார் நம்மளுடைய மக்களின் முதல்வர், திராவிட மாடல் முதல்வர் செல்கிறார் என்பது கருத்து. அந்த இடப்பட்ட வேலையில என்ன சட்ட சிக்கல், இந்த இடப்பட்ட வேலையில தன்னோட கட்சிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பூஸ்ட் கொடுக்க போறார் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. அந்த பஞ்சாயத்தை தான் தலைமை வந்து 2 நாளா இங்க முகாமிட்டு பிரச்சனையை தீர்த்து கொண்டு செல்வதாக ஒரு தகவல். சரிப்பா, என்னதான் பிரச்சனை இந்த திருநெல்வேலி மாவட்ட திமுகவுக்குள்ள என்னதான் பிரச்சனை அப்படின்னா, தென் திருநெல்வேலியில ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு பிரமுகர், நான் கட்சியிலிருந்து விலகிறேன், என்னையை இந்த பொறுப்பிலிருந்து விலகுகிறேன், என்னை யாரும் கண்டுக்க மாட்டேங்காங்க, என்னை யாரும் சீண்டுக்க மாட்டேங்காங்க, என்னை எந்த ஒரு கட்சி நிகழ்ச்சிகளிலும் கூட மாட்டேங்க, என்னையை வேண்டுமென்றே நான் சிறுபான்மையினர் என்கிறதுக்காகவே என்னைய வந்து அவாய்ட் பண்றாங்க அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் தலைமைக்கு போக, தலைமை அதை கண்டு என்னடா நம்ம வந்து சிறுபான்மையினை நலம் காக்கும் அரசு, நம்ம அரசுல சிறுபான்மையினருக்கு பிரச்சனை இல்லையான்ட்டு அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி அடுத்து வரும் எல்லா நிகழ்ச்சிகளும் தங்களை இருந்து கூப்பிட்டு எல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்து திரும்ப அனுப்பி விட்டிருக்கிறதாக நமக்கு வந்த சங்கதி. அதோடு மட்டும் இல்லாமல் பெரிய தலை, சபாநாயகரான பெரிய தலையை தோற்கடிக்கவே உள்கட்சிக்குள்ளேயே பல பிளான்கள் நடப்பதாக கேள்வி. அது எந்த விதத்தில் நடப்பது, எப்படி அவரை காலை எடுத்து கீழே போட்டு தோக்க வைக்கிறதுக்காகவே உள்ளுக்குள்ளே 2 டீம் கங்கணம் கட்டு அலையிறதுக்கான ரகசிய தகவல் தலைமைக்கு கிடைக்கவே, தகவல் அறிந்த தலைமை திருநெல்வேலிக்கு முகாமிட்டு இருப்பதாக ஒரு தகவல். சரி, என்னதான் பிரச்சனை அப்படின்னா, ஏன் இங்க அவருக்கும் அவரு வாரிசுக்கும் தான் இங்க எல்லா பொறுப்புமே கொடுத்தீங்களா? அவர் தான் தலைமையில இருக்காரு, அவர் தான் இப்போ ஒன்றிய செயலர் அவர் பையனுக்கு தான் கொடுத்திருக்கீங்க அப்படின்ட்டு ஒரு சைடு புகைச்சலாகவும், ரெண்டாவது சரி இவருக்கு எம்எல்ஏ சீட்டு மீண்டும் கொடுத்துருவோம், தலைமை பொறுப்புல இருக்கிறதுக்கு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அதுக்கு போட்டியா இருந்த ஒரு பெல்ங்கிற பேர்ல உள்ளவருக்கு மாவட்ட செயலாளரை பிரிச்சு கொடுத்துட்டாப்ல, அவரை சமாதானப்படுத்திட்டாரு அப்படின்ட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க. ஆனா அது சமாதானமா ஆகல, ரெண்டு தரப்பும் போஞ்சுக்கிட்டு இருக்கிறதான் இருக்கிறது என்பது ஒரு உள்ளறிந்த விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி ஒன்னா இருந்த மாவட்டத்தை ரெண்டா பிரிச்சு 2 மாவட்ட செயலாளராக கொடுத்து ஒருத்தர்கிட்ட இருந்து பதவியும் ஒருத்தர் இருந்த அந்த அதிகாரத்தை தான் இந்த தலைமை பொறுப்புல உள்ள, அதாவது உச்ச பதவியில உள்ளவரின் சூழ்ச்சியால தான் ரெண்டாக பிரிக்கப்பட்டு விட்டது அப்படின்ட்டு பல சேர்த்து வச்சிருந்த அந்த மாசேக்கு வருத்தமாம். அதுக்காக ரெண்டை பிரிச்ச அந்த மாசேக்கும் இந்த மாசேக்கும் முதல்ல நல்ல ஒரு ரெண்டு பேரும் நல்ல இது இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேருக்குள்ளே மன வருத்தம் வந்து விட்டதாம். அதுதான் ஒரு மாவட்டத்தை பிரிச்சு ரெண்டாவது கொடுத்து சமாதானப்படுத்தும் முயற்சியில நடந்து அது சமாதானமாகாம அது பெரிய பிரச்சனையா ஆகிவிட்டதாம். இரண்டு மாவட்ட செயற்களுக்கும் சண்டை டமால் டிமால் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. அங்க இருந்த கள ஆய்வு, அதுக்கப்புறம் அங்க அந்த ராதாபுரம் தொகுதி அந்த மாதிரி தொகுதிகள் திருநெல்வேலியில பட்ட அந்த சர்வேயில தோக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறது தலைமைக்கு போனதுனால தலைமை டென்ஷன்ல இருந்துதான் 2 நாள் திருநெல்வேலியை சுத்தி நடக்குதாம். இதுதான் உள்குத்து உள் அரசியல் விவகாரம் என்று விவரம் தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள். அதற்காகத்தான் தலைமை திருநெல்வேலியில எப்படியும் நம்ம எம்எல்ஏ கட்சியை வச்சு ஆகணும், உங்களுடைய சண்டையில நம்ம கட்சியில யாராட்டு தோத்தாலும் எல்லாருக்கும் பதவி பறிபோகும், தூக்கி டிஸ்மிஸ் பண்ணி விடுவேன் என்று ஒரு வருடத்திற்கு முன்போ அல்லது ஒரு மாசத்திற்கு முன்போ அறிக்கை விட்ட ஞாபகம் உங்கள் அனைவருக்கும் அறிந்ததே. அதுதான் ஒட்டு மொத்தத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல உள்கட்சி பூசலு ஒவ்வொருத்தன் ஒவ்வொருத்தன் காலை இழுத்து விடுறது பயங்கரமா நடந்துட்டு இருக்குது. தலைமைக்கு தெரிஞ்சிருக்கு. அதை சமாதானப்படுத்தும் முயற்சியில வந்திருக்காப்புல. பிரச்சனை பண்ற நிர்வாகிகளை கூப்பிட்டு தலைமை டோஸ் விட்டதாகவும் ஒரு தகவல்கள் வெளியே வருகிறது. அதற்கு உள்பட்ட நாங்குநேரி தொகுதியில காங்கிரசும் சொதப்புகள் நடப்பதாக தலைமைக்கு தெரிய வரவே திருநெல்வேலி தொகுதியிலே மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கிறதாம் திமுக தலைமை. அந்த நாங்குநேரி தொகுதி காங்கிரஸ்ல உள்ளவங்க திரும்ப நமக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற குழப்பத்தில் மக்களையும் கிண்டி தானும் அதில் ஒரு தெளிந்த மனப்பான்மை இல்லாமல் ஒரு சரிவர வேலை செய்யாததால் ஒட்டு மொத்தத்திலே திருநெல்வேலி மாவட்டம் திமுகவுக்கு தலைவலை கொடுப்பதாலேயே இத்தனை ஒரு ஏற்பாடுகள், இத்தனை நலத்திட்ட உதவிகள், இத்தனை நலத்திட்ட உதவிகள் செய்ததை திறந்து வைப்பு, புதிய நலத்திட்டங்கள் எல்லாம் விவரம் மறந்த அறிந்த அவர் அரசியல் விமர்சகர்கள் செல்கிறார்கள். ஒட்டு மொத்தத்தில் தலைமையின் கண் பார்வை திருநெல்வேலி நோக்கி இருக்கிறது. இங்க தோத்தா வெளியிலே போவது உறுதி. அதே மாதிரி உச்சகட்ட பதவியில் இருப்பவருக்கும் சரியான டோஸ்கள் கொடுக்கப்பட்டதாகவும் அனைவரையும் அனுசரித்து கொண்டு தான் வெற்றி பெறக்குள்ள வழியை பாருங்க. நீங்க ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, நான் முதலமைச்சரா 2.0 விடியல் ஆட்சி நடக்கணும். அதனால உங்களுக்குள்ள எந்த சண்டையோ சச்சரவோ இல்லாம கரெக்டா கட்சியை வழிநடத்தி சென்று வெற்றிக்கான வழியை சொல்லுங்கள், வழியில் செல்லுங்கள் என்றுதான் பயங்கரமான டோஸ் விடுறதுக்காகவே இந்த 2 நாள் திருநெல்வேலி உச்ச தலைமை பயணம் என்பது விவரம் தெரிந்தவர்கள் கூறுகின்றனர். ஓகே மக்களே, இன்றைய அரசியல் நிகழ்வுல நமக்கு தெரிந்த விவரங்களை அதுவும் மீடியாக்களில் வந்ததின் அடிப்படையில் நம்ம சொல்றோம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவும் இல்லை. நம்ம சேனல்ல இப்பதான் நீங்க புதுசா பாருங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். உங்கள் ரிப்போர்ட்டர் மணிகண்டன்.